அனைவருக்கும் வணக்கம். யுஜிசி நெட் தேர்வில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கேட்கப்பட்ட வினாக்கள் நம்ம தொடர்ச்சியாக பார்த்துட்டு வரோம். பெருவாரியாக கேட்கப்பட்ட வினாக்கள் அனைத்துமே முழுமையாக நம்ம நிறைவு செஞ்சிட்டோம். இனி வரக்கூடிய காலகட்டத்தில் வெவ்வேறு பொருண்மைகளை நம்ம பார்க்கலாம்னு நான் நினைக்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வினா கோட்பாடுகளும் அதனுடைய கோட்பாட்டு ஆளர்களும், அவங்கள நம்ம பொருத்தணும். கோட்பாடுகள் அப்படின்றப்போ ஆப்ஷன் ஏவில் மார்க்சியம், ஆப்ஷன் பியில் பெண்ணியம், ஆப்ஷன் சியில் பின் நவீனத்துவம், ஆப்ஷன் டியில் உள பகுப்பாய்வு. கோட்பாட்டாளர்களில் ஆப்ஷனில் முதல்ல டெரிடா, ரெண்டாவதாக ஜார்ஜ் லூகாஸ், மூன்றாவதாக ஜூலியட் மிட்செல், நான்காவதாக காரல் குஸ்தவ் யுங். இப்போ இந்த கோட்பாடுகளையும் கோட்பாட்டாளர்களையும் நம்ம பொருத்தணும். நம்ம ஒவ்வொன்றா பார்க்கலாம். முதலாவதாக ஜார்ஜ் லூகாஸ். இவர் என்ன அப்படின்னா ஹங்கேரிய மார்க்சிய தத்துவ ஞானி தான் ஜார்ஜ் லூகாஸ். அடுத்து இரண்டாவதாக பாருங்க ஜூலியட் மிட்செல். இவர் என்ன அப்படின்னா ஒரு பெண்ணியவாதி, பிரிட்டிஷ் உளவியல் ஆய்வாளர். அது மட்டும் இல்லாமல் ஒரு பெண்ணியவாதி. அப்ப நம்ம இந்த இடத்துல பெண்ணியவாதி தான் எடுத்துக்கணும். மூன்றாவதாக பின்னவீனத்துவ கோட்பாளர்களுடைய பட்டியலில் ஜாக் டெரிடா வர்றாரு. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்காரு பாருங்க, ஜாக் டெரிடான்னு ஒருத்தர் இருக்காரு. அடுத்து கடைசியா காரல் குஸ்தாவ் யூங். இவர் வந்து யாருன்னா ஒரு உளநோய் மருத்துவர். அப்ப இந்த வினாவிற்கான பதில் எப்படி அமையலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, மார்க்சியம் அப்படின்னு பார்க்குறப்போ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜார்ஜ் லூகாஸ் அங்கே தவறுதலாக இருக்கு. அந்த கேள்வியில அப்படிதான் கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது வந்து பெண்ணியம் இது ஜூலியட் மிட்செல், பின் நவீனத்துவம் டெரிடா, உள பகுப்பாய்வு காரல் குஸ்தவ் யுங். அப்போ இந்த வினாவிற்கான தெரிவு வந்து ஏவுக்கு இரண்டு, பிக்கு மூன்று, சிக்கு ஒன்று, டிக்கு நான்கு அப்படின்ற தெரிவு தான் சரியானதாக இருக்கும். நன்றி.